நம்ம வசந்த் இருந்துட்டு இப்போ நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்கொலைக்கு வந்து முயற்சி பண்ணியிருக்கா. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்றதே வேஸ்ட்டு. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டு முழுசாக போயிட்டாங்க. கார்த்திக்காக தான் இத்தனை நாளாக வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஏதோ சொத்து ப பத்து பணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையை இழந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லாமல் இப்போ சூசைடுக்கு ட்ரை பண்ணியிருக்கா. அந்த ஒரு நேரத்தில் நம்ம இலக்கியாவோட, அதாவது இலக்கியோட மாமா இருக்காங்க இல்லையா, அவங்களும் அதுக்கப்புறம் வசந்தும் இருந்ததுனால ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை காப்பாற்ற முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் நம்ம வசந்த் இருந்துட்டு இந்த மாதிரிலாம் நடக்குதுக்கா, எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த அஞ்சலி எப்போவுமே திருந்தவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து இப்படி தவறான முடிவு எடுத்திருக்காங்க, எங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட இலக்கியா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கண் கலங்கி அப்படியே ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது கௌதமும் இலக்கியாவும் எதுக்காக இந்த பிளானை பண்ணாங்க, அஞ்சலி மனசு மாறணும்னா. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அஞ்சலி மனசு மாறுவான்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல அஞ்சலி இருந்துட்டு, அதாவது இப்போ நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் இருந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் மீட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியும் மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்கா. அதாவது அவள் எதாச்சியாக வந்தாளா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியாக போயிட்டு, அதாவது நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மீட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு வந்தாளா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. பட் இருந்தாலும் அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல நம்ம இவங்க அதாவது பிரியாவும் அதுக்கப்புறம் கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் முதல்ல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு என் மனசுக்குள்ளே நான் ஒரு கோ காதல் கோட்டையை வந்து கட்டி வச்சிருக்கேன். அதாவது என் மனசுக்குள்ளே உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி என்னோட லைஃப்பில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே நீ நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை விட ரைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பயுமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தன்னோட சொந்த கதை சோக கதை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ரெட்டை குழந்தைங்க பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணேன். என் அண்ணியும் என் அண்ணனும் எப்போ இருந்தோ சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எதையுமே நம்பாமல் நான் அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக நம்பினேன். ஆனால் நம்பி ஏமாறுவேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன் காதலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் மாஸ் என்ட்ரி கொடுத்து அஞ்சலி இருந்துட்டு, கார்த்திக் நான் வந்து பார்த்தீங்கன்னா திருந்திட்டேன், இவளை விட்டு தள்ளுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என்ன எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சு ஏற்றுக்கோங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இங்கே பாரு அஞ்சலி, ஒழுங்கு மரியாதையாக ஓடிடு, நீ வந்து பார்த்தீங்கன்னா இனிமே எனக்கு தேவையே கிடையாது, பிரியாவை நான் கல்யாணம் பண்ணுறனோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, ஆனால் உன் நீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை இங்கேருந்து விரட்டி விட்டுறாங்க. இப்போது கார்த்திக்கு பிரியா கிடைச்சிட்டாங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பக்கம் நம்ம கார்த்திக் தலை வச்சு கூட படுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் இந்த அஞ்சலி இப்படி ஒரு தவறான முடிவை எடுத்திருக்கா. அவ எடுத்த முடிவு என்னமோ ஓகே தான். ஏன்னா கொஞ்சம் திருந்தா திருந்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு, கௌதம்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வரும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.